களைக்கொல்லி அடிக்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். இதுதான் 16 லிட்டர் can. இங்கே பாருங்கள், தெரியும். நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். தெரியுதா friends? 16 litre can. Motor on பண்ணி தான் இருக்குது. பாருங்கள், நல்லா நிறைய டஸ்ட் இருக்குது. சரிங்களா? இது நான் சொன்ன களைக்கொல்லி. பாருங்கள், இது உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி தெரியுதான்னு தெரியல. அளவு
சாரி, இதில் அளவு நல்லா தெரிய மாட்டேங்குது வீடியோவில். பட் ஆனால் இது வந்து 8 ml அளக்கிற ஒரு இது. இதில் நான் பாருங்கள், நிறைய ஊற்றுறேன். 8 ml இது வந்து 80 ml, சரிங்களா? அது கூட இது பாருங்கள், கல்லுப்பு, சரிங்களா? நல்லா சும்மா கொஞ்சமாக, நான் அளந்தெல்லாம் போடல, ஓரளவுக்கு கொஞ்சமாக பார்த்துக்கோங்க போட்டுட்டேன். இதில் தண்ணி ஊற்ற போகிறோம். ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி நான் அளவெடுத்து தண்ணி எவ்வளோ ஊற்றி அடிக்கிறேங்கிறது தெரியும் உங்களுக்கு தெரியணும். அதுக்காக நான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். பாருங்க, எங்கள் மோட்டர் ஒன்று இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? அதை சுற்றி எவ்வளோ களை இருக்குது பாருங்க. பில்லு ஃபுல்லாக பில்லு தான். நடவு நட்டதுனால ஃபுல்லாக பில்லு வந்துருச்சு. உங்களுக்கு டைம் இல்லை.
இந்த ஃபுல்லாக மருந்து அடிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதுதான் இன்றைக்கி அடிக்கிறோம். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டேன். தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், மேலே நிற்கிதா? இதை இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியாச்சு. மருந்து அடிக்க வேண்டியதான். இதோ இங்கே வந்து நான் மருந்து அடிக்க போகிறேன். மறுபடியும் ஒரு ஷாட்டில் உங்களுக்கு இது எப்படி காஞ்சிருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? எப்படியோ ஒரு 5 டேஸ் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.